ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலையில் ஆறுதலின் வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கான வார்த்தையை நாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து தியானிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார். கவனிக்க வேண்டும், யார் இவர்கள்? 14ஆம் வசனத்தில் உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், கண்ணீரின் மத்தியில் வாழ்ந்து பரிசுத்தமான வாழ்க்கையை காத்துக்கொண்டு கர்த்தருக்கென்றே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். உபத்திரம் வரட்டும், இழப்பு வரட்டும், நஷ்டம் வரட்டும், வேதனை வரட்டும், எது வரட்டும், நான் அவரையே சேவிப்பேன் இரவும் பகலும் என்று அதில் போட்டிருக்கிறது வார்த்தையில். ஆகவே அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்களுடைய கண்ணீரை தேவன் தாமே துடைப்பார் என்று அந்த வசனத்தில் சொல்லி முடிக்கிறார். எப்பொழுது கண்ணீர் துடைக்கப்படும்? ஏங்க வேண்டாம். இந்த வருஷமாவது மாறிவிடுமா, இந்த மாதமாவது மாறிவிடுமா என்று இல்லை. அது ஒரு கரெக்டு கிடையாது. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்றார், இத்தனை உபத்திரவத்தின் மத்தியிலே எனக்காகவே தன் வாழ்நாளை, நஷ்டத்தை, கஷ்டத்தை, கண்ணீரை பாராமல், அது ஒரு புறம் வரட்டும், என்னுடைய ஆண்டவர் என் கண்ணீரை துடைக்கிற வரைக்கும் நானாக இதற்கு முயற்சி செய்ய போகிறதில்லை என்று முழு பாரத்தையும் ஆண்டவர் மீது வைத்து விட்டார்கள். பாருங்கள், இப்படிப்பட்டவர்கள்தான் சிங்காசனத்திற்கு முன்பதாக நின்று கொண்டு இரவும் பகலும் கர்த்தரை துதிக்கிறார்கள் என்று போட்டிருக்கிற அந்த பகுதியில். என்னுடைய கண்ணீர் துடைக்கப்படுகிற வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் வேறு எந்த கண்ணீரை நான் மாற்றிக்கொள்வதற்கு, பிரச்சனையை மாற்றிக்கொள்வதற்கு, குழப்பத்தை போக்கிக் கொள்வதற்கு வேற எந்த போக்கிடமும் இல்லை நமக்கு. தேவனுடைய சிங்காசனத்தின் முன் வந்து உட்காருங்கள், தேவனுடைய ஆலயத்தில் வந்து உட்காருங்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள், அதற்காகவே காத்திருங்கள். இந்த வார்த்தை வந்து நம்முடைய அத்தனை கண்ணீரையும் துடைத்து அதில் போட்டிருக்கிறது, இனி பசி அடைவதில்லை, தாகம் இல்லை, துக்கம் இல்லை, எல்லாம் ஒளிந்து விட்டது என்று. எப்பொழுது அவர் சிங்காசனத்திற்கு முன் வந்து உட்கார்ந்து அழுதார்கள். என் கண்ணீர் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதே, என் குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதே, சரீரத்தில் பிரச்சனை இருக்கிறதே, மாற்ற முடியவில்லை என்று. இல்லை, மாற்றுகிறதற்கென்று ஒரு நாளை அவர் வைத்திருக்கிறார். அந்த நாள் வரும் பொழுது நீ காத்திருக்கிற சமூகத்தில் வந்து அழும்போது ஆட்டோமேட்டிக்கல் கண்ணீர் அவர் துடைத்து உன்னை மகிழ்ச்சி ஆக்கி விடுவேன் என்று வார்த்தை முடிக்கிறது. இப்படி நீங்கள் நம்புங்கள். நம்முடைய கண்ணீரும் துடைக்கப்படுகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை. கர்த்தர் நம் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.